ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
பிள்ளையே, உன்னிடத்தில் மனம் விட்டு பேசுவதற்காக உன் வராகி அம்மா நான் இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ என் வாக்கினை கேட்கும் பொழுது யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் அமர்ந்து கொண்டு கேள். தனிமையில் என்னிடம் நீ பேசினால் மட்டும்தான் இந்த தாயானவள் உனக்கு என்ன சொல்ல வருகிறாள், நீ உன் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் என்று உனக்கும் எனக்கும் இடையில் தெளிவாக புரியும். என் பிள்ளையே, இந்த நாளில் உன்னை தேடி வந்து மனம் விட்டு பேச நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை நீ இன்று அனுபவிக்கின்ற ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தில் இருந்து உன்னை வெளியில் கொண்டு வருவதற்காக தான் என்பதை நீ புரிந்து கொண்டிருப்பாய். என் தங்கமே, நீ வாழ்க்கையில் அனுபவித்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்தது. இப்பொழுது இந்த வராகி என் முன்னால் நீ கையேந்தி நிற்கும்படி செய்த சூழ்நிலைக்கு என்ன காரணம்? இந்த நிலை உன் வாழ்க்கையில் வருவதற்கு யார் காரணம்? என் பிள்ளையே, இவ்வாறு கேட்கும் நீ இதற்கு நீயும் ஒரு காரணம் என்பதை உணர்ந்து கொண்டுதான் ஆக வேண்டும். இதை இல்லை என்று ஒரு நாளும் மறுக்க முடியாது. ஒரு தவறு வாழ்க்கையில் நடக்கும் பொழுதும் சரி, ஒரு துரோகத்தை வாழ்க்கையில் சந்திக்கும் பொழுதும் சரி, மீண்டும் சில நாட்கள் கடந்த உடனே அதற்கு நீ உன் வாழ்க்கையில் இடம் கொடுத்ததுதான் உன்னுடைய தவறு. என் பிள்ளையே, தவறுகள் செய்யாதவர்கள் மனிதர்கள் கிடையாது. ஏதோ ஒரு வகையில் எல்லோருமே ஒரு விதமான தவறுகளை செய்திருப்பார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலும் அப்படி ஒரு தவறு நடந்தது உண்மைதான். அதில் உன்னுடைய பங்கு இருப்பதும் உண்மைதான். ஆனால் இப்பொழுது என் பிள்ளையே, அதை நீ உணர்ந்துவிட்டு அதிலிருந்து வெளியில் வர துடித்து கொண்டிருக்கின்றாய். இனி எந்த சூழ்நிலையிலும் நம் வாழ்க்கையில் இது போன்று மட்டும் நடந்துவிடக் கூடாது என்பதில் அதிக கவனமாக இருக்க வேண்டும் என்றும் நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, தான் செய்த தவறினால் நீ இழந்த இழப்புகள் என்னவெல்லாம் என்பதை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகிறது. நீ என்னை பார்க்கும் பொழுது உன் கண்களில் கண்ணீர் ததும்பும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய உணர்வுகளை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நீ இழந்ததை நினைத்து வருந்துவதை அம்மா நிச்சயமாக உணர்ந்து கொள்கின்றேன். என் பிள்ளையினுடைய இந்த தனிமையை உணர்ந்துதானே உன் அம்மா உன்னிடம் தனிமையில் பேச வந்திருக்கிறேன். முதலில் நீ உன் கண்களை நன்றாக மூடிக்கொள். அதற்கு பிறகு இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்க தொடங்கு. ஏனென்றால் நான் இப்பொழுது உன்னை என்னிடம் அழைத்து செல்ல விரும்புகின்றேன். என் பிள்ளையே, உன்னை இப்படியே இருக்க விட்டு விட்டால் நீ தவறான முடிவையோ அல்லது தவறான பாதையையோ நோக்கி சென்று விடுவாய்.
தவறான மனிதர்களினுடைய வழிகாட்டுதலால் நீ தவறான பாதையில் சென்று விடுவாய். இப்படி ஒரு நிலைமை உன் வாழ்க்கையில் வந்துவிடக் கூடாது. நீ இந்த வராகி என்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்தால் மட்டும்தான் அம்மாவை பற்றிய எண்ணங்கள் உனக்கு அதிகமாக இருக்கும். இந்த சூழ்நிலையிலும் நாம் தவறு செய்துவிடக் கூடாது என்ற தெளிவு உனக்கு கிடைக்கும். என் தங்கமே, அந்த தெளிவு உனக்கு வேண்டும் என்றால் இப்பொழுது கண்களை மூடி உன் வராகி என்னை வணங்கு. உன் மனதிற்குள் வருகின்ற அந்த எண்ணங்கள் அனைத்தும் தூய்மையாக இருக்கும். என் தங்கமே, நான் உன்னுடைய மனம் என்கின்ற மிகப்பெரிய சிம்மாசனத்தில் நான் அமர்ந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இப்பொழுது உன்னுடைய இதயம் கனக்கின்றதா அல்லது பூ போல் மிதக்கின்றதா? அம்மா உன் இதயத்தில் அமர்ந்து விட்டேன் அல்லவா? என் பிள்ளையே, இந்த நொடி தேவையில்லாமல் உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உனக்குள் நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொண்டு உன்னுடைய கண்களை மூடி சிறிது நேரம் அமர்ந்து விடு. என் பிள்ளையே, அம்மா அத்தனை எளிதாக எல்லாம் யாருக்கும் இது போன்ற வாக்கு கொடுப்பது கிடையாது. வாழ்க்கையிலும் நுழைவதும் கிடையாது. அவரவர் வாழ்கின்ற பிரச்சனைகளுக்கு அவரவர்கள் பொறுப்பு என்று விட்டுவிடுவதுதான் நல்லது அல்லவா? ஆனால் உன் அம்மா உன் வாழ்க்கையை அப்படி விட நினைக்கவில்லை. நான் உன்னை தனிமையில் விட விரும்பவில்லை. அதற்காக நீ தீய மனிதர்கள் இடையே உன்னை சவகாசம் வைக்க விட்டுவிட முடியாது அல்லவா? இந்த சவகாசம் உனக்கு தேவையில்லை என்பதை உணர்ந்து கொள்கின்ற இந்த நேரத்தில் அம்மாவின் அன்பை நீ இன்று முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, யார் உன்னிடத்தில் என்ன பேசினார்கள் என்று சிந்திக்காதே. நான் உனக்கு என்ன சொன்னேன் என்பதை பற்றி மட்டும் சிந்தித்துக்கொள். அம்மா உன் வாழ்க்கைக்கு உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன். எந்த கஷ்டத்திலும் உன்னை காத்திட உன் அம்மா நான் வருகின்றேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், எத்தனைப்பட்ட எதிரியாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் நுழைய விடாமல் நான் தடுத்து நிறுத்துகிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளைக்கு வாழ்க்கைக்கு தேவையானதை எல்லாம் கொடுக்க துணிச்சலோடு நிற்கின்றேன். என் தங்கமே, யாரை பற்றிய கவலையும் உனக்கு தேவை கிடையாது. யாரை பற்றிய எண்ணங்களும் உனக்கு வேண்டாம். அன்று உனக்கு துரோகத்தை செய்தவர்களை பற்றி நினைக்கின்றாயா? அன்று உன்னை எதிரியாக நினைத்தவர்களை எண்ணி வருந்துகின்றாயா? அன்று நீ செய்த சிறு தவறுக்காக உன்னை விட்டு விலகிச் சென்றவர்களை நினைத்து வருந்துகின்றாயா? இந்த வருத்தத்திற்கெல்லாம் எந்த பலனும் இல்லை. உண்மையாகவே அவர்கள் உன் மீது அன்பு வைத்திருந்தால் உன்னை விட்டு ஒரு சிறு துளி அளவு கூட தள்ளி செல்ல நினைக்க மாட்டார்கள். காரணங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். 2 நாள் 3 நாள் பேசாமல் இருக்கலாம். மனதிற்குள் வேதனை இருக்கலாம். ஆனால் அதை அப்படியே தொடர்ந்து செல்வது நியாயம் அல்ல.
என் தங்கமே, அழுகின்றாய் என்று தெரிந்த பிறகும் அவர்கள் உன் மனதை காயப்படுத்தினால் அவர்களுக்கு உண்மையில் உன் மீது அன்பு இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த சூழ்நிலையில் நீ ஒன்றை மட்டும் தெளிவாக உணர்ந்து கொள். தனிமையில் இருப்பதை எப்பொழுதும் கஷ்டமாக நினைக்காதே. இந்த தனிமை உனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் இந்த வராகி உன்னை தேடி வருவதற்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்துவிட்டது. சந்தோஷமாக இருக்கின்ற பிள்ளைகளுக்கும் தன்னை சுற்றி நிறைய பேர் இருக்கின்றவர்களுக்கும் ஆறுதல்களை அவர்களே கொடுத்து விடுவார்கள். ஆனால் உன்னை போல் தனிமையில் இருக்கின்ற என் பிள்ளைக்கு ஆதரவினை உன் அம்மா நான் தானே கொண்டு வந்து தர வேண்டும். அதனால் இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து நிற்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கான ஆறுதலை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. நான் உன் கண்களை மூடி வைத்துக்கொண்டு உன்னிடத்தில் பேசுவதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. என் தங்கமே, என்னை இந்த தாயானவளை நீ உணரும் பொழுது எதிரில் நடக்கின்ற எந்த ஒரு அநியாயங்களையும் நீ கண்ணால் காண வேண்டாம். உன் எதிரிலும் உன்னை சுற்றியும் நடக்கின்ற எந்த ஒரு செயலையும் கண்களுக்கு தெரிய வேண்டாம். நீயாக இருக்கின்றாய். உன்னை சில நிமிடம் நீ ஆராய்ச்சி செய்து பார். உனக்கு என்ன திறமை இருக்கிறது என்பதை, எதை உன்னால் செய்ய முடியும், எதை உன்னால் செய்ய முடியாது, எந்த விஷயத்தை செய்தால் நாம் தோல்வியை அடைவோம், எந்த விஷயத்தை செய்தால் நாம் வெற்றியை அடைவோம் என்பதை, எதனால் இத்தனை அவமானங்களை இன்று வாழ்க்கையில் சந்தித்தோம், இனி என்ன வேண்டும் என்பதை நீ சிந்தித்து பார். என் பிள்ளையே, நீ எல்லாவற்றையும் சிந்தித்து விட்டு முடிவாக உன் அம்மா எனக்கு ஒரு பதிலை சொல். அந்த பதில் எதை சார்ந்து இருக்கின்றதோ அதுவாகவே உன் வாழ்க்கையை நான் உனக்கு மாற்றி கொடுக்கின்றேன். எந்த நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த நல்ல விஷயத்தை அம்மா உன் வாழ்க்கையில் கொடுக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தையே, நீ நினைத்ததை விட நல்ல வாழ்க்கையை உன் அம்மா உனக்கு சீரும் சிறப்புமாக தருகின்றேன். யாரும் இல்லை என்று நினைத்து வருத்தப்படாமல் எல்லாவற்றிற்கும் மேலானவள் இந்த வராகி நம்மோடு இருக்கும் பொழுது யாருடைய துணையும் நமக்கு தேவையில்லை என்பதை மட்டும் என் பிள்ளை புரிந்து கொண்டு நடந்து விட்டால் போதும். எல்லாம் உன்னை தேடி தானாக வந்துவிடும். என் தங்கமே, இப்பொழுது உன் கண்களை திறந்து உன் வராகி என் கண்களை பார். என் கண்கள் உன்னோடு பேசுகின்றது. என் கண்களில் இருந்து உனக்கான நல்ல ஆறுதல் கிடைக்கப் போகின்றது. உனக்கான ஊக்கத்தை அம்மா தருகின்றேன். நீ நினைத்தது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வந்தடைய போகின்றது என்ற நம்பிக்கை உனக்குள் இப்பொழுது வந்துவிட்டது அல்லவா? என் பிள்ளையே, எந்த கவலையும் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ தனித்து நின்று போராடு. உன்னுடைய போராட்டத்திற்கு உறுதுணையாக உன் அம்மா நான் இருப்பேன். உன்னை நல்ல நிலைக்கு நான் கொண்டு செல்வேன். நீ நல்ல நிலைக்கு வந்துவிட்டால் உன்னை விட்டு சென்ற உறவுகள் எல்லாம் தானாகவே உன் பின்னால் வந்து நிற்பார்கள்.
என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால்
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.